சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் தற்பொழுது அதிமுகவின் தேர்தல் பணிகள் மிக மிக தாமதமாக நடைபெறலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ள நிலையில், அதிமுகவில் இருந்து மிக முக்கியமான மாஜி அமைச்சராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை திமுகவில் இணைப்பதை பற்றி திமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி எப்படி அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைக்கப்பட்டாரோ அதேபோல் செங்கோட்டையன் அவர்களை இணைக்கப்பட்டால் நிச்சயம் திமுகவிற்கு கோவை முழுவதும் ஆதரவுகள் அதிகமாக வரும் என்ற தகவல்தான் தற்பொழுது உறுதியாகியிருக்கிறது. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் உறுதியாக கூறிவிட்டார், ஒருபோதும் நான் அதிமுகவில் இருந்து பிற கட்சியில் இணைய மாட்டேன். அதிமுகவில் எனக்கு பதவி கொடுத்தாலும் சரி, பதவி பறிக்கப்பட்டாலும் சரி, அதிமுகவிலே தொடருவேனே தவிர பிற கட்சியில் இணைய மாட்டேன் என்பதை திமுகவில் இருந்து அனுப்பப்பட்ட தூது நபரிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒருங்கிணைய வேண்டும். திமுகவிலிருந்து வந்த நபர் கூறுவது என்னவென்றால், அதிமுக வெற்றியடைவது கடினம், தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏ பதவி கூட உங்களுக்கு பறிபோகிவிடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில். ஏனென்றால் அதிமுக ஒற்றுமையாக இல்லை என்பதை திமுக மிக முக்கியமான நிர்வாகி செங்கோட்டையன் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிக மிக மோசமான முறையில் திமுகவிற்கு ஆதரவுகள் அளிப்பதற்கான ஆதாரங்களுடன் செங்கோட்டையன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுக வெற்றி அடைந்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாரே தவிர ஓ பன்னீர்செல்வம் ஆதரவோ சசிகலாவின் ஆதரவோ வைத்திலிங்கத்தின் ஆதரவோ இல்லாமல் வெற்றியடைவது கடினம் என்பதை செங்கோட்டையன் மீண்டும் ஒரு முறை கூறியுள்ளார். திமுக ஆதரவுகள் செங்கோட்டையனுக்கு இருந்த போதிலும் செங்கோட்டையன் திமுகவில் இணைந்தால் நிச்சயம் அமைச்சர் பதவி கூட தற்பொழுது இணைந்தால் கூட கிடைப்ப வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதை அவர் மறுத்துவிட்டார். ஏனென்றால் வாழ்வோ பதவிகள் பறிக்கப்பட்டாலோ எனக்கு வாழ்வாதாரம் கொடுத்தது அதிமுக எம்ஜிஆர் தான் என்பதை உறுதி அளித்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் கூறுவது சரியா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சுயநலத்திற்காக ஓபிஎஸ்ஸையும் வைத்திலிங்கத்தையும் சசிகலாவையும் இணைக்க மறுக்கிறார் என்று.